இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். அதாவது முதல்ல வந்து எங்கே நடந்ததுன்னா பங்களாதேஷில் ஒரு ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றம்னா சாதாரண ஆட்சி மாற்றம் நடந்தால் பரவாயில்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு வயலன்ஸ் நடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை, பெரிய பிரச்சனையாகி பங்களாதேஷ் நடந்தது. அடுத்து ஸ்ரீலங்காவில் சொல்லவே தேவையில்லை, Parliament டுக்கெல்லாம் புகுந்து பாத்ரூமு அப்புறமேட்டு பெட்ரூமு எல்லாத்துலேயும் புகுந்து அப்படி சூறையாடி விளையாடிட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. அடுத்து இப்போ எங்கன்னா நம்ம நேபாளில் எல்லாமே சுற்றி முற்றி பார்த்தோம் அப்படின்னா India வோட நெய்பரிங் கண்ட்ரீஸ்ன்னு தான் சொல்லுவோம் நம்ம. ஸோ இப்போ நேபாளில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயுமே மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது. அங்கே வந்து மோனார்கி நடக்க போகுதா, இல்லை மறுபடியும் வந்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து எடு எடுப்பாங்களா அப்படின்றலாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இனிமேல் தான் அது நடக்க போகுது. பட் இருந்தாலுமே இது India வுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா India வில் ஆட்சி மாற்றத்தை எப்படியாவது கொண்டு வரணும்னு இருக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாமே ட்ரை பண்ணிருக்காங்க. முக்கியமாக அமெரிக்கா டீப் ஸ்டேட்ஸ்ல ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்குது. எப்படியாவது Modi தூக்கிட்டு வேற யாரை உட்கார வச்சு நம்ம நம்ம பப்பட் மாதிரி அவங்கள வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அதுல நிறைய ட்ரை பண்ணாங்கன்னு கூட சொல்லலாம். சிஏஏ ப்ரொடெஸ்ட், அப்புறம் ஃபார்மர் ப்ரொடெஸ்ட், அதுக்கப்புறம் இப்போ ஓட் சோரி, சம்பந்தமே இருக்காது, ஆனா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்குன்றதுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சுன்னா அது India வுக்கும் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கும். நான் இது வரைக்கும் ஆக விடாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தலைவர் Modi ன்ற விஷயத்தினால தான் ஒண்ணு. அடுத்து இப்ப நேபாளில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னையா ஒரு இருபத்தாறு சோசியல் மீடியாவோட பேன் பண்ணதுக்காக இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தாலுமே இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கரப்ஷன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலா வந்து அந்த கட்சி, அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் நேபாள் அங்க வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அதனால ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வயலன்ஸ் நடந்திருக்குது. வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. Parliament டை பில்டிங்கை கொளுத்திவிட்டாங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டை கொளுத்திவிட்டாங்க, ஏர்போர்ட்ல பூந்து எல்லாத்தையும் உடச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஓட ஓட அடிக்கிறாங்க. அதுவும் ஒருத்தர் எகிரி மிதிச்சு அப்படியே ஹிக்கிலி ஹிப்லேயே ஒரு கிக்கு கொடுப்பாரு பாருங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நம்ம நேபாளை சேர்ந்தவர், அவருடைய ஒய்ஃப் அவங்க வீட்டையே கொளுத்திட்டாங்க. அதுல ஒய்ஃப் அவங்க ஒய்ஃப் இருந்திருக்காங்க, ராஜ்ய லட்சுமி அப்படின்றவங்க, அவங்க எரிஞ்சே இறந்துருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒஸ்டான சுச்சுவேஷன் அங்க நடந்திருக்குது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரிகர் பாயிண்ட் எங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தாறு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை, சமூக வலைதளங்களை தடை பண்ணதுனால. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. Example Twitter, Facebook, Instagram, YouTube, WhatsApp, அப்புறமேட்டி ஸ்னாப்சாட்டு, ரெடிட்டு, அப்புறமேட்டி வீசாட்டு, இருக்க எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒன்னே ஒன்று ரெண்டு மட்டும் மிச்சம் மீதி இருக்குதுன்னா டிக்டாக் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இருந்துக்குது. அதுல மட்டும் எல்லாமே வந்து தன்னுடைய கண்டனங்களை தெரிவிச்சு தெரிவிச்சுட்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த எதுக்கு இருபத்தாறு பிளாட்ஃபார்மை வந்து பேன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான். அதாவது நேபாளுடைய சட்டத்திற்கு உட்படாமல் வந்து இவங்கெல்லாம் வந்து வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நேபாளுக்குள்ள. அதாவது எங்கள்கிட்ட நிறைய பர்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணணும், அதே மாதிரி நாங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணணும், அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நீ நேபாளில் நீ பண்ணினா தான் உன்னை வந்து நான் வந்து அலோவ் பண்ணுவேன், இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ஏழு நாள் டைம் கொடுத்துருக்காங்க ministry of communication and டெக்னாலஜி. ஆனா இவங்க ஏழு நாள் முடிஞ்சுமே வந்து அப்பவுமே கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பேன் பண்றான்னு எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, India வில் யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்தையும் பேன் பண்ணா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்களே India வில் இருக்கிறவங்க. அதே மாதிரி தான் அங்கேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் அவ்வளோ ஏர்ன் பண்ணாங்க. அதை வச்சுதான் வந்து இன்கம், நிறையோட வாழ்க்கை ஆதாரமே அதை பொறுத்து தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஸ்டடீஸு இந்த மாதிரி விஷயங்களுமே நிறைய ஃபாலோ பண்றாங்க. திடீர்னு பேன் பண்ணணும்னா என்ன பண்றதுன்னு தெரியல. மிகப்பெரிய ஒரு ப்ரொடெஸ்ட் ஆரம்பிக்குது. ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய prime minister K P Sharma Oli அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஆஹா என்ன இந்த அளவுக்கு ப்ரொடெஸ்ட் ஆயிருச்சே, இதுக்கு மேல நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது போலவே அப்படின்ட்டு சரி ஓகே பேன் வேண்டாம், நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாலுமே ட்ரிகர் ஆயிருச்சு. ஏன் ட்ரிகர் ஆயிருச்சுன்னா, ப்ரொடெஸ்ட் பண்ண உடனே ஷூட் பண்றாங்க தெரியுங்களா போலீஸ்காரங்க, அப்புறமேட்டு ஆர்மி பீப்புள். அங்க ஷூட் பண்ணும்போது ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறந்துடுறாங்க. இதனால் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆனங்காட்டி இன்னும் வந்து வயலன்ஸ் அதிகமாக ஆரம்பிக்குது, ரொம்ப பிரச்சனையாக ஆரம்பிக்குது. அங்க பேன் பண்ண சோசியல் மீடியாவுக்கு அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரப்ஷன், ஊழல். ஊழல்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே நெப்போ கிட் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. நெப்போ கிட் அப்படின்னா என்னன்னா, படிச்சிருக்க மாட்டானுங்க, ஓகேவா, வேலைக்கு போக மாட்டானுங்க, அதே மாதிரி சொகுசு கார்ல பயணம் பண்ணுவானுங்க, ஜாலியா ஃபாரின் டூர் போயிட்டு வருவானுங்க. யாருடைய பிள்ளைங்க, அதாவது பொலிட்டீஷியன்ஸு, பியூரோக்ராட்ஸு, இவங்களோட பிள்ளைங்கெல்லாம் வந்து சொகுசா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கானுங்க. ஸோ அவங்களாம் தான் நெப்போ கிட், ஓகேங்களா. நிறைய பேரோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியா இருக்கிற இடத்துல இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சொகுசா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுவுமே ஒரு ரீசனா இருந்திருக்குது அவங்களுடைய வயலன்ஸுக்கு. ஸோ இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கேபி சர்மா ஓலி ஆஹா இதுக்கு மேல இங்க இருந்தா நம்மளை கொன்னே போடுவானுங்க அப்படின்ட்டு பிளைட் ஏறி எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டாப்ல. பிரசிடென்ட்டுமே ஐயோ இதுக்கு மேல நம்ம இருந்தா நம்மளும் ஒன்றும் ஆகாது போல அப்படின்ட்டு அவருமே வந்து தன்னோட பதவி ரிசைன் பண்ணிட்டு அங்கிருந்து அவரும் கிளம்பி போயிடுறாரு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்டான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது உடனே ஆர்மி சீஃப் வராரு. ஓகே நாங்க வந்து நாங்க கண்ட்ரோல் எடுக்கிறோம் நேபாள, நாங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் வயலன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றோம்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய்கிட்டு தான் இருக்குது. அவங்களுமே சொல்றாங்க இப்போதைக்கு ஆர்மி ரூல், ராணுவ அரசு வந்து இப்போ வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். India தரப்புல இருந்து Modi அவர்கள் இந்தியன் பியூரோக்ராட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நேபாள் போறதை வந்து நிறுத்துங்க, அங்க ஸ்டெபிலிட்டி ஆகணும், அதுக்கப்புறம் நீங்க அங்க டிராவல் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களை மீட்பு பணிகளும் ஈடுபட்டு இருக்கு India. மற்ற எல்லா கண்ட்ரிஸுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ளீஸ் கொஞ்சம் சாந்தமா இருங்க, அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜெனரேஷன் ஜெட், ஜென் ஜெட் அவங்க தான் வந்து இத்தனைக்கு காரணம். இந்த Parliament உடைச்சது எல்லாமே அவங்க தான் காரணமா இருந்திருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா சோசியல் மீடியா பேன்ன்றது. நெக்ஸ்ட் நேபாளோட பிஎம்மா யார் வர போறாங்க அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, அவரு வந்து காட்மண்டோடைய மேயரா இப்ப இருக்கிறாரு. அவர் வந்து பாலேந்திர ஷா. இவர் வந்து ஒரு இண்டிபெண்டா நின்று ஜெயிச்சவர். அவர் ரேப் சாங் பாடக்கூடியவரா இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பொலிட்டீஷியன் ஆயிருக்கிறாரு. இவர் படிச்சது எங்க தெரியுங்களா? ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் நம்ம கர்நாடகால வந்து விஸ்வேஸ்வரியா இன்ஜினியரிங் காலேஜ்ல முடிச்சிருந்திருக்கிறாரு. ஸோ இந்தியன்ல இருந்தா போய்க்கிறாரு. ஆனா அங்க பாத்தீங்க அப்படின்னா India க்கு அகேன்ஸ்டாவும் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஆதி புருஷ் அப்படின்ற மூவி வந்து பேன் பண்ணாரு. ஸோ இந்தியனுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸும் சில விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அவருடைய நேபாளுடைய வரைபடத்துல இந்தியாவுடைய சில முக்கியமான இடங்களுமே வந்து அவருடைய நேபாளில் வந்து இடம் பெற்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர் வந்து இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டா செயல்படக்கூடிய ஒருத்தரா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ ஸ்ரீலங்கால வந்து ரெஜிம் சேஞ்ச் ஆயி சேஞ்ச் ஆயிடுச்சு, பங்களாதேஷ்ல ரெஜிம் சேஞ்ச் ஆயிடுச்சு, அடுத்து இப்போ நேபாள் ரெஜிம் சேஞ்ச் ஆக போகுது. அதுக்கு அடுத்தது எந்த கண்ட்ரியா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு Pakistan. இம்ரான்கான் ரொம்ப சந்தோஷமா இருப்பார், அப்பாடா அங்க நடந்துருச்சு, ரெஜிம் சேஞ்ச் ஆயிருச்சு, அடுத்து இங்கேயும் நடக்கணுன்ற மாதிரி இம்ரான்கான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. ஆனா நம்ம Pakistan பிரைம் மினிஸ்டர் ஐயோ அடுத்து நம்மளுக்கு தான் ஆப்பு வைக்க போறானுங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துல இருக்கிறாரு அங்க. ஆனா India வந்து யாருமே டச் பண்ண முடியாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன ட்ரை பண்ணாலுமே ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து கரெக்டா நின்று அதை நம்ம அடிச்சு தும்சம் பண்ணிடுறோம். ஸோ இந்தியாவோட ஸ்டாண்டர்ட்ஸ் வேற லெவலில் போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாள். அதாவது நேபாள்ன்றது வந்து ஒரு ஹிந்து கண்ட்ரி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்ம செக்யூலர் கண்ட்ரி, ஆனால் அவங்க ஹிந்து கண்ட்ரி, சரிங்களா? ஸோ அதனால வந்து இங்க பிரச்சனையை உண்டாக்கி ஒரு இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கணுன்றதுக்காண்டி வந்து அமெரிக்காவோட டீப் ஸ்டேட் ஆகட்டும், மற்ற China வோட விஷயங்களாகட்டும் அந்த மாதிரியுமே சொல்லப்படுது. ஆனா China இதுல என்டர் ஆயிருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அங்க இருந்தது எந்த பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் நேபாள் தான் இருந்திருக்குது. ஸோ அதனால வந்து சைனீஸ் வரதுக்கு பாசிபிள் கம்மி. ஸோ இது வந்து அமெரிக்காவோட டீப் ஸ்டேட் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களுமே வந்து சொல்லப்படுது. ஸோ அடுத்ததா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவோமா, அதுக்காக என்னென்ன விஷயங்களை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில பிரச்சனைகளும் அங்கே போய்கிட்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது திடீர்னு நேத்தி கூட ஒரு விஷயம் சொல்றாரு நம்ம ஆர்மி சீஃபா இருக்கக்கூடிய உபேந்திர திவேதி. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India வந்து எப்பவுமே சின்ன சின்ன குட்டி குட்டி வார் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அந்த வார்ன்றது ஒரு அன்பிரடிக்டபிள், கண்டே பிடிக்க முடியாது, எந்த டைம்ல எப்போ வரும் என்ன வரும்னு தெரியாது. நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்துனது கூட ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி முடிஞ்சு போச்சு. ஸோ மிகப்பெரிய லாங் வார், மிகப்பெரிய ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நடக்கக்கூடிய பெரிய வாருக்கெல்லாம் நம்ம தயாராகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஈரான் ஈராக்லாம் வந்து பத்து வருஷமா வார் நடந்தது, இப்ப Russia உக்ரைன் நடந்துகிட்டே இருக்குது இன்னுமே. ஸோ நாமளுமே மிகப்பெரிய ஒரு போருக்கு தயாராகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எதை குறிப்பிட்டு சொல்றாருன்னு தெரியல, பட் இருந்தாலுமே India அதுக்கும் தயாராக இருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
We always thought that this war will last only for ten days. Iran-Iraq war, when we saw it was there for approximately ten years. When it came to the Op Sindoor, we were not sure for how many days it will remain. And most of us were saying, why it's finished in a four-day test match. So what it means, war is always unpredictable.
இப்ப பார்த்தோம் அப்படின்னா நேபாளில் வெறும் மூணு கோடி மக்கள் தான். அதுல எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஹிந்துஸ், எட்டு பர்சன்டேஜ் புத்திஸ்ட், மீதி அஞ்சு பர்சன்டேஜ் முஸ்லிம்ஸ், மற்ற பாப்புலேஷன்லாம் வராங்க ரிலீஜியன் பிரகாரம். இது ஒரு சின்ன கண்ட்ரி தான், பட் இருந்தாலுமே ஹிமாலயாஸ்ல மோஸ்ட் ஆஃப் the areas இருக்கும், நேச்சுரல் ரிசோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் தான். ஆனா இங்க வந்து நம்ம எப்படியாவது ரிஜிம் சேஞ்சை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, முக்கியமா அதுவும் ஜென்ரேஷன் ஜெட்டை வச்சு இசட்டை வச்சு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு அச்சுறுத்தலா இருக்குன்றதுக்காக இதை பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த மூணு கோடி மக்களையே வந்து இவ்வளோ ட்ரிகர் பண்ணி இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டாந்து இவ்வளோ வயலன்ஸ் ஆக்கின அவங்களுக்கு நூற்றி முப்பது கோடி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய India வை எங்கேயாவது ஒரு சின்ன ட்ரிகர் ஆச்சுன்னா என்ன ஆகுன்றதை யோசிச்சு பார்க்கணும். லைக் அந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் ஆகட்டும், சிஏஏ ஆன்டி சிஏஏ ரூல் ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ ஓட்சோரி இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று சம்மந்தமே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், இதுக்கு யாருமே ட்ரிகர் ஆகாமல் இருந்தால் தான் India வும் சேஃபாக இருக்கும். இல்லை அதுக்குமே வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கும்போது Modi அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாருன்றது வேற விஷயம். இப்போ அந்த ஜென்ரேஷன் இசட் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் ஒவ்வொரு நேம் கொடுத்துட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்ரேஷன் Z அப்படின்னு பார்த்தீங்கன்னா nineteen ninety five to two thousand ten வரைக்கும் பிறந்த அந்த சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஜென்ரேஷன் Z. So அவங்க தான் மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அப்புறமே யூடியூப்பை யூஸ் பண்ணக்கூடிய மெம்பர்ஸாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் ஒய், அதான் நைன்டி கிட்ஸ்ன்னு சொல்லலாம். Nineteen eighty to nineteen ninety five வரைக்கும் பிறந்த குழந்தைகள் எல்லாம் வந்து ஜென்ரேஷன் ஒய்னு சொல்லுவாங்க. ஜென்ரேஷன் எக்ஸ் போனீங்க அப்படின்னா நம்ம அப்பாக்கள், அதாவது பார்த்தோம் அப்படின்னா nineteen sixty five to nineteen eighty. நம்மளுக்கு அடுத்து இருக்கு பார்த்தீங்களா டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் கூடியது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் ஆல்ஃபா, அதாவது டூ தௌசண்ட் டென்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பிறந்தவங்க வந்து ஜென்ரேஷன் ஆல்ஃபா. இதெல்லாம் ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே நேபாள ட்ரிகரான விஷயங்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த யங் பாப்புலேஷன் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களால தான் வந்து இந்த வயலன்ஸ் கிரியேட் ஆயிருக்கு, அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனையாயிருக்கு. இப்போ முடிஞ்ச வரைக்கும் ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிருக்குது. ஆர்மி கண்ட்ரோல் எடுத்த பிறகாடு காட்மண்டோட ஏர்போர்ட் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், Parliament, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் எடுத்துட்டு மற்ற ஜென்ரேஷன் செட் எல்லாத்தையுமே வந்து சாந்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.